ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களின் இல்லக்கனவை நனவாக்கும் இறைவன். மேசத்திற்கும் விருச்சிகத்திற்கும் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் தான் அதிபதியாக வருகிறார். ஆனாலும் மேச செவ்வாய்க்கும் விருச்சிக செவ்வாய்க்கும் வித்தியாசம் உண்டு. பூமியை ஆளும் செவ்வாய் தன் வீரியத்தையும் வேகத்தையும் குறைத்து கொண்டு சாத்வீக சௌமியமான செவ்வாயாக விருச்சிகத்தில் அமர்ந்து ஆட்சி செய்கிறார். மேச செவ்வாய் வீடு கட்டும் பூமிக்கு அதிபதி என்றால் விருச்சிக செவ்வாய் விளைச்சல் நிலங்களுக்கு அரசனாவார். அதனால்தான் இந்த ராசியில் பிறந்த பலருக்கு பச்சை பச்சையிலென பறந்திருக்கும் விளைநிலங்களை காண்பதும் வாங்குவதும் பிடித்தமானதாக இருக்கும். ஒரு கிரவுண்ட் இடத்தை வாங்கி அதில் கால் கிரவுண்ட் வீட்டை கட்டி மீதியை அப்படியே தோட்டமாக மாற்றுவீர்கள். வெளிநாட்டில் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் சொந்த ஊரில் தான் வசிக்க விரும்புவீர்கள். இப்படி ரசனைகளும் ஆசைகளும் இருந்தாலும் உங்களால் உடனடியாக வீடு வாங்க முடியவில்லை. ஏனெனில் உங்கள் வீட்டு யோகத்தை நிர்ணயிக்கும் நான்காம் வீடு என்பது கும்பசனியாக வருகிறது. உங்கள் ராசிநாதனான செவ்வாய்க்கு சனியானவர் எதிர்மறை கதிர்வீச்சை கொண்டவர். அதனால் வீடு என்றாலே ஒரு மனப்போராட்டம் ஆரம்பித்துவிடும். இரண்டு மூன்று முறை முயற்சித்து முடியாமல் போகும் நிலை வரும். என்னமோ அதுக்கப்புறம் அந்த இடத்து மேலே ஆர்வமே போயிடுச்சு என்று தவித்து விடுவீர். பொதுவாக நீங்கள் வாங்கும்போது சகுனங்கள் சரியில்லாமல் இருப்பதாக நினைத்துக் கொள்வீர்கள். அப்படி நிமித்தங்கள் சரியில்லையே என்று ஏமாந்து விடாதீர்கள். எதிலும் பின்வாங்காதீர்கள். உங்களில் பலர் நல்ல நாளெல்லாம் பார்த்து குறித்து வைத்திருப்பீர்கள். ஆனால் அன்றைக்கு எதுவும் சாதகமாக இருக்காது. செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதியாக வருவதால் செவ்வாயோ வெறும்வாயோ என்கிற பழமொழி உங்களுக்கு பொருந்தாது. அதாவது செவ்வாய் எதுவும் செய்ய மாட்டார் என்பது உங்கள் விஷயத்தில் பொருந்தாது. அதுபோல சனிக்கிழமை அன்று முன்பணம் கொடுக்காதீர்கள். கட்டிடக்காரகன் எனப்படும் சுக்கிரன் உங்களுக்கு நட்பு கிரகமாக வருகிறார். மேலும் அவரே வாழ்க்கை துணைக்குரிய வீட்டை நிர்ணயிப்பவராகவும் வருகிறார். அதனால் வாழ்க்கை துணை வந்த பிறகு அவர்களின் தூண்டுதலால் தான் வீடு வாங்குவீர்கள். நாலஞ்சு பில்டருங்க ஃப்ரெண்டுங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் நமக்குன்னா மனசு வைக்க மாட்டீங்களே என்று வாழ்க்கை துணை அடிக்கடி அழுத்து சொல்வார். எப்போதுமே நீங்கள் லோன் விஷயங்களை சரியாக ஏற்பாடு செய்த பிறகு வீடு கட்ட தொடங்க வேண்டும். இல்லையெனில் பெரும் அவஸ்தைகளை எதிர்கொள்ள நேரிடும். இந்த ராசியில் விசாகம் நட்சத்திரத்தின் நாலாம் மாதமும் அனுஷம் கேட்ட நட்சத்திரங்களும் இடம்பெறுகின்றன. முதலில் விசாகம் நான்காம் மாதத்தை பற்றி பார்ப்போம். விருச்சிக ராசியிலேயே அதிர்ஷ்டசாலி நீங்கள்தான். சாதாரணமாக சேமித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் திடீரென வீடு வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு முடித்து விடுவீர்கள். இப்பவும் ஒரு அசத்து தைரியம்தான் வீடு வாங்க போறேன் என்பீர்கள். அதே சமயம் தினசரி வாழ்க்கையில் பொருளாதார நிலை பாதிக்கக்கூடாது என்று நினைப்பீர்கள். வீட்டுக்காகத்தான் பார்த்திருக்கிறேன் என்றெல்லாம் நீண்ட நாள் சொல்லிக் கொண்டிருப்பது பிடிக்காது. நாளை காலையில் இடம் பார்க்கப் போகிறேன் என்று திடீர்னு சொல்வீர்கள். பார்த்தும் முடித்து விடுவீர்கள். ஒரு வீடு மட்டும் என்று நில்லாமல் இரண்டு மூன்று என்று முதல் சொத்து வாங்கும் போதே உள்ளுக்குள் திட்டம் ஓடிக்கொண்டிருக்கும். ஏரியா கொஞ்சம் சுமார்தான், அதனால் இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு நாம் இப்போ இருக்கிற வாடகை வீட்டிலேயே இருக்கலாம் என்று முடிவெடுப்பீர்கள். நான்கைந்து வருஷங்கள் கழித்து அந்த வீட்டை விட்டுவிட்டு பிடித்த இடத்தில் வேறொரு வீட்டை வாங்குவீர்கள். முப்பத்தி ஒன்பது வயதுக்கு பின்னர் தான் எல்லாமும் அமையும். ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தி நான்கு வயதுகளில் ஒன்றுக்கு இரண்டாக வாங்குவீர்கள். இருபத்தஞ்சி முதல் நாற்பது வரை குரு திசை நடைபெறும். உங்களின் சக்திக்கு மீறி வாழ்வின் உச்சத்தை தொடுவீர்கள். மன்னர்கள், சன்னியாசிகள், சுதந்திர போராட்ட தியாகிகளின் பெயரில் தெருக்கள் இருந்தால் உங்களுக்கு நல்லது. மூன்று நான்கு தெருக்களின் சந்திப்பில் வீடு அமைந்தாலும் நல்லது. பூர்வீக சொத்து உங்களுக்கு தங்காது. வக்கீல், ஓய்வு பெற்ற நீதிபதி போன்றோர் உங்களின் எதிர் வீடு, பக்கத்து வீடுகளில் இருப்பார்கள். எப்போதுமே வாழ்க்கை துணை எப்போதுமே வாழ்க்கை துணை பிள்ளைகள் பெயரில் இடத்தை வாங்குங்கள். அதற்கு பிறகு வேண்டுமானால் உங்கள் பெயருக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். நேரடியாக உங்கள் பெயரில் வாங்கினால் தங்காது. வீட்டின் தலைவாசல் தெற்கு, தென்கிழக்கு போன்ற திசை நோக்கி இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வசிக்கும் ஊரின் தெற்கு பகுதியில் வீடு அமைந்தால் அதிர்ஷ்டத்தை தரும். செம்மண், மணல் பூமியாக இருப்பின் நல்லது. உங்களுக்கு எல்லா தலங்களுமே ஏற்றதாகும். பூசம், அனுஷம், மூலம், அவிட்டம், உத்திரட்டாதி போன்ற நட்சத்திர நாட்களில் பத்திரப்பதிவையும் கிரகப்பிரவேசத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக அனுஷ நட்சத்திரம். உங்களின் ராசியாதிபதியாக செவ்வாய் வருகிறார். ஆனால் அனுஷம் சனி நட்சத்திரம். வழக்கம் போல தாமதப்படுத்தி தான் வீட்டை அளிப்பார். வீடு, வாகனம், வசதி வாய்ப்பெல்லாம் பளிச்சின்னு அமைய மாட்டேங்கிறது என்று அடிமனதில் ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். கல்யாண வயதில் வீட்டு ஆசை அதிகம் இருக்கும். ஒன்றிரண்டு முறைகள் முயற்சித்துவிட்டு நாம் அதிகமாக ஆசைப்படுறோமா என்று விட்டுவிடுவீர்கள். ஆனால் முப்பத்தி மூணு, முப்பத்தேழு, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு வயதுகளில் திடீர் வாய்ப்புகள் வரும். நீங்கள் எங்கு வீடு வாங்கினாலும் குடிசை பகுதிகள் நிச்சயம் இருக்கும். பரவாயில்லை என்று வாங்கி போடுங்கள். மருத்துவமனை, காவல் நிலையம் போன்றவைகளுக்கு பக்கத்தில் வீடு வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி அமைந்தால் உடல்நலக்குறைவு, சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடும். வழிபாட்டு மன்றம், பஜனைக்கூடம், மடம், வங்கி, பிள்ளையார் கோயில் போன்றவற்றுக்கு அருகில் இடமிருந்தால் வீட்டில் வளம் கொழிக்கும். வடகிழக்கு தெற்கு பக்கமாக வீட்டின் தலைவாசல் இருந்தால் நல்லது. இதே திசையில் ஊரில் இடமாகவோ வீடாகவோ கிடைத்தால் வாங்க தயங்காதீர்கள். அதே சமயம் பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாப், ரயில் நிலையம் போன்றவற்றுக்கு அருகில் உங்களுக்கு வீடு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அனுஷம் என்றாலே எப்பொழுதும் மெல்லிய துறவு மனப்பான்மையும் அமைதியையும் விரும்புவீர்கள். அதனால் இம்மாதிரியான இடங்களை தவிர்ப்பீர்கள். அப்பார்ட்மெண்டில் தரைதளத்தில் வீடு அமைந்தால் தவிர்த்து விடுங்கள். பூர்வீக சொத்துக்களை விற்று வேறு இடத்தில் சொத்து வாங்குவீர்கள். கட்டிடக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு வங்கிக் கடன்களுக்கு உதவுவார். வீட்டை வாங்கிக் கொள்வதாக ஒப்பந்தம் போட்டுவிட்டு விற்பவர் அதன் பிறகு மாற்றி பேசாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். விளைநிலமா, வீடு கட்ட அனுமதி உண்டா, தாய்ப்பத்திரம் சரியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் சரி பார்த்துக் கொள்ளுங்கள். ரோகிணி, புனர்பூசம், அஸ்தம், உத்திர உத்திராடம், திருவோணம், ரேவதி போன்ற நட்சத்திர நாட்களில் புதுமனை புகுவிழாவையும் பத்திரப்பதிவையும் வைத்துக் கொள்ளுங்கள். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வித்தியாசமானவர்கள். ஒரு ஏரியாவை சொல்லி எனக்கு அந்த தெருவில் ஒரு பிளாட் இருக்குது என்று பெருமைப்படுவீர்கள். ஏனெனில் நீங்கள் வாங்கியுள்ள ஏரியாவில் உங்களை தவிர வேறு யாரும் வாங்கியிருக்க மாட்டார்கள். அதனால் மற்றவரை வாங்க தூண்டுவீர்கள். நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போது எப்படி இருந்தது தெரியுமா, இப்போ போய் பாருங்க என்ன ரேட் போகுதுன்னு கேட்டு பாருங்க என்பீர்கள். பொதுவாகவே அங்கீகாரமில்லாத விஷயங்களை உயர்த்துவதில் நீங்கள் சமத்தர். வீட்டை கண்ணாடி போல துடை துடைத்து வைத்துக் கொள்வீர்கள். உங்கள் ராசிநாதனான செவ்வாய் உங்கள் நட்சத்திர நாயகனான புதனுக்கு பகையாக இருந்தாலும் கட்டிடக்காரனான சுக்கிரனுக்கு நட்பாக இருப்பதால் எளிதில் வங்கிக் கடன் கிடைக்கும். வீடு என்றால் முதலில் நிலத்தடி நீர் எப்படி இருக்கும் என்றுதான் நினைப்பீர்கள். மழை வந்தால் என்ன ஆகும் என்றுதான் கவலைப்படுவீர்கள். வீட்டை வாங்குவதற்கு முன்பு எல்லா டாக்குமெண்ட்டுகளும் சரியாக இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். தனி வீடு கட்டதான் பெரும்பாலும் விரும்புவீர்கள். கீழே கார் பார்க்கிங் வைத்து தூணை ஏற்றி முதல் மாடியாக கட்டுவீர்கள். முதலில் உங்களுக்கென்று தீர்மானமாக ஒரு வீட்டை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இதை வாங்கி அதை விற்பது என்று மாறி மாறி ஏதாவது செய்து கொண்டிருப்பீர்கள். எதிலுமே திருப்தி அடையாமல் இருப்பீர்கள். இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள் வீடு அமையும். வீட்டிற்குள் எது சரியென்றாலும் உடனே அதை மாற்றிவிடுவீர்கள். பள்ளி, விளையாட்டுத் திடல், டியூஷன் சென்டர், பெட் கிளினிக், தியான மையம், தபால் நிலையம் போன்ற இடங்களுக்கு அருகில் வீடு அமைவது நல்லது. மொட்டை மாடியில் தோட்டம் அமைத்து அழகு பார்ப்பீர்கள். அதே போல வீட்டிற்கு அருகே இடம் கிடைத்தால் பேட்மிண்டன், டென்னிஸ் மைதானம் அமைப்பீர்கள். வடக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு திசைகளை நோக்கி தலைவாசலை அமையுங்கள். நீங்கள் வசிக்கும் ஊரில் அதே திசையில் வரும் இடங்கள் வந்தால் வாங்கி போட முயற்சிங்கள். அஸ்வினி, மிருகசீரிசம், மகம், அனுஷம், மூலம், உத்திரட்டாதி போன்ற நட்சத்திரங்களில் புதுமனை புகுவதையும் பத்திரப்பதிவையும் வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் வீட்டு யோகத்தை நிர்ணயிப்பவர் கும்பசனி ஆவார். மகர சனியை விட கும்பசனி கொஞ்சம் மெதுவாக இயங்கும் ராசியாகும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயாகும். செவ்வாய்க்கு அதிபதி முருகன் ஆவார். பெரும்பாலும் சிறு குன்றுகள், மலைகள் எல்லாமே சனியின் ஆதிக்கத்தில் வரும். அப்படிப்பட்ட சனியின் ஆதிக்கத்தில் செவ்வாயின் அதிபதியான முருகன் கோயிலை தரிசிக்கும் போது வீட்டு யோகம் உங்களுக்கு எளிதாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலமே கழுகுமலை. வீரம் நிறைந்த விருச்சிக ராசிக்கு முருகனை வணங்கினால் ஏற்ற மிகுந்த வாழ்க்கை அமையும். மேலும் இத்தலத்தில் போர்க்கோலம் போல ஆயுதங்களோடு முருகன் காட்சியளிக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பேட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. செவ்வாய்கிரகத்தின் ஆளுமை பெற்ற விருச்சிக ராசியின் குணம் ஆளுமை. விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த விஷயத்திலும் தீவிரமாகவும் பயமின்றி செயல்படுவார்கள். ஒரு சில விஷயங்களில் பிடிவாதமாகவும் இருக்கும் இவர்கள் மற்றவர்களின் உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். விருச்சிக ராசியின் அடையாளம். விருச்சிக ராசியின் அடையாளமாக அனைவரையும் அச்சுறுத்தும் தேலை குறிக்கப்பட்டுள்ளது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் அமைதியான தன்மை மற்றும் மற்றவர்களை கவரும் வார்த்தைகளை பேசுவதில் பெயர் பெற்றவர்கள். அமைதியாக இருப்பதோடு அனைவரையும் சமமாக நினைப்பவர்கள். உடலமைப்பு. விருச்சிக ராசிக்காரர்கள் தட்டையான உள்ளங்கையை கொண்டிருப்பார்கள் மற்றும் அவர்களது கை சற்று நீளமாகவும் அகலமாகவும் இருக்கும். அவர்களின் விரல்கள் தடிமனாகவும் கட்ட விரல் சிறியதாகவும் இருக்கும். இது அந்த ராசிக்காரர்களின் விடாமுயற்சியை குறிக்கும். ஆளுமை பண்புகள். லட்சிய குணம் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் அதிக சவால்களை எதிர்கொள்ள விரும்புவார்கள். இவர்கள் மரபுகள் மற்றும் மரபுகள் சார்ந்த விஷயங்களை விரும்புவதில்லை. மிகவும் உணர்ச்சிவசப்படும் இவர்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்வார்கள். பொழுதுபோக்கு. விலையுயர்ந்த கார்கள் மீது மிகவும் ஆசைப்படுவார்கள்.
பல்வேறு வகையான ஆபரணங்களை அணிய விரும்பும் இவர்கள் குற்ற நாவல்களை படிக்கும் பழக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் குறைகள். இந்த ராசிக்காரர்களின் பெரிய குறை என்னவென்றால் அவர்கள் தங்கள் தைரியத்தையும் எதிர்த்து நிற்பதையும் நேரடியாக பயன்படுத்த பயப்படுவார்கள். இவர்கள் வெளியில் பார்ப்பதற்கு அமைதியாக இருப்பவர்கள் போன்று தெரியலாம். ஆனால் அவர்களுக்கு பழிவாங்கும் உணர்வு எப்போதும் இருக்கும். சரியான நேரம் வரும்போது அவர்கள் தங்கள் எதிரிகளை பழி தீர்க்க தவறமாட்டார்கள். தொழில் மற்றும் கல்வி, மருத்துவம், ஜோதிடம், அறிவியல், வர்த்தகம் மற்றும் அரசியல் போன்ற துறைகளில் வெற்றி பெறுவதற்கு இவர்களுக்கு வலுவான வாய்ப்புகள் உள்ளது. வணிக ரீதியாக பார்த்தால் இவர்கள் மருத்துவம், மின்சார உபகரணங்கள் விற்பனை போன்ற துறைகளில் வெற்றி பெற முடியும். காதல் வாழ்க்கை. விருச்சிகராசிக்காரர்கள் அன்பு மற்றும் பாசத்தில் இவர்களை வெல்ல முடியாது. இவர்களை அன்பை பரிமாற மிகவும் நாட்டம் கொண்டவர்கள். அதே நேரத்தில் அவர்கள் காதல் உணர்வும் உணர்ச்சிவசப்படுவது அதிகமாக இருக்கும். காதல் வாழ்க்கை. இவர்கள் தனது துணையிடமிருந்து தகுந்த திருப்தியை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். துணை தங்கள் எதிர்ப்புக்கு ஏற்ப வாழவில்லை என்றால் அவர்களிடமிருந்து விலகுவதை பற்றி யோசிக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் உறவினர்களுடன் இணக்கமான பிணைப்பை பராமரிக்க தவறிவிடுவார்கள். நண்பர்கள். கடகம், துலாம், மேஷம், தனுசு மற்றும் மீனராசியை சேர்ந்தவர்கள் இவர்களுடன் ஒழுக்கமான உறவை கொண்டவர்களாக இருப்பார்கள். இது தவிர மிதுனம் மற்றும் கன்னிராசி சேர்ந்தவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் பழுப்பு நிறம். அதிர்ஷ்ட நாள் செவ்வாய். அதிர்ஷ்ட ரத்தினம் பவளம்.